அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு, அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய நாள் ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லாங்க. இதை வந்து மேஜிக்கல் டே, மிராக்கிள் டே, தேவதை நாள், தேவதை வசிய நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நாளைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு ஜூலை மாதத்தின் ஏழாம் தேதி. இந்த ஏழாம் தேதியில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு எண்ணானது ரெண்டு முறை அல்லது மூன்று முறை திரும்ப திரும்ப நம்ம பார்க்கும்போது அதை வந்து ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவோம், ஏஞ்சல் டே அப்படின்னு சொல்லுவோம். நாளைய நாளில் நீங்கள் கேலண்டரில் பார்க்கும்போது ஏழாம் தேதி ஏழாவது மாதம் அப்படின்னு வந்து இருக்கும். அதாவது ஏழு ஏழு அப்படின்னு வந்து இருக்கும். இது வந்து ஒரு லக்கி டே அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா ஏழு ஏழு மட்டும் இல்லைங்க, ஏழு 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 ட்ரிபிள் செவன் சேர்க்கை வந்து நாளைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. அதாவது தேதி ஜூலை ஏழு, மாதம் அப்படிங்கிறது ஏழாவது மாதம், அடுத்தது வருடம்னு பார்க்கும்போது இருபத்தைந்தாவது வருடம். இதில் வர ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா ஏழுன்னு கிடைக்கும். அப்போ இங்கே மூணு ஏழு வந்து நமக்கு கிடைக்கும். இது போல் நாளில் நம்ம செய்யக்கூடிய சில மணி அட்ராக்ஷன் மெத்தடுக்கு நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதலுக்கு உடனே வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒன்று போட்டிருக்கேன். நீங்கள் எந்த பொருளையும் போட்டு குளிக்க வேண்டாம், ஜஸ்ட்டு தண்ணீரில் ஒன்று எழுதி நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா போதும். மேலும் அதில் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான வரி குறித்தும் சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இனி மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அப்போ மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது குறித்து ஒரு தனிப்பதிவு. அடுத்ததாக நாளைக்கு காலையில் அல்லது இரவு ஏழு மணி ஏழு நிமிடம். இது பார்த்திங்கன்னா இந்த ஏழு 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 அந்த நம்பருக்குண்டான சேர்க்கைக்கும் மேட்ச் ஆகுது. அதே போல் கோல்டன் மினிட் குறித்து நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோக்கள் வந்து போட்டுட்டு வரோம். அதன்படி பார்க்கும்போது நாளைக்கு இந்த கோல்டன் மினிட் அப்படிங்கிறது சரியாக ஏழு மணி ஏழு நிமிடம். அது வந்து காலையிலையும் பொருந்தும், இரவுக்கும் வந்து பொருந்தும். சக்தி வாய்ந்த அந்த ஒரு நிமிடத்தில் ஒரு வார்த்தையை ஏழு முறை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அதை சொல்வதன் மூலமாக அளவுக்கு அதிகமாகவே வந்து ஏராளமான பணம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோவும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அவசியம் அதை வந்து பயன்படுத்துங்க. வாழ்க்கையை வந்து மேஜிக் போட்ட மாதிரி மாறும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இப்போ நீங்கள் நாளை காலையில் தூங்கி எழுந்ததும் கண் விழிச்சதும் நீங்கள் வந்து உங்களுடைய உள்ளங்கை பார்ப்பீங்க. சில பேர் மொபைல் எடுத்து டைம் வந்து பார்ப்பாங்க. நாளைக்கு வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கண் விழிங்க. இது வந்து ஜஸ்ட் ஒரு பிக்சரை தான் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுனால இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக பெண்கள் யூஸ் பண்ணலாம். அசைவம் சாப்பிட்டுட்டு நைட்டு நாங்கள் தூங்கிட்டோம், காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி இது பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை வேறு எங்கே தங்கியிருந்தீங்கனாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பிக்சரை நீங்கள் பார்க்கலாம். எப்போவுமே காலையில் எழுந்ததும் சில நல்ல விஷயங்களை நம்ம பார்த்தோம் அப்படிங்கும்போது அந்த நாள் முழுக்க வந்து நமக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் காட்ட போகிற பிக்சரானது யாரெல்லாம் வாழ்க்கையில் எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் எனக்கு தான் கஷ்டம், நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவ அப்படின்ட்டுலாம் வந்து நிறையா நினச்சி வருத்தப்படுவீங்களா, அவங்க வந்து இப்போ நான் காட்டக்கூடிய இந்த பிக்சர் வந்து நீங்கள் பார்க்கறது சிறப்பு. இது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிக்சர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நீங்கள் நாளைய நாள் முடியறதுக்குள்ளே, அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இருந்தாலும் காலையில் எழுந்ததையுமே நீங்கள் பார்க்கறது இன்னும் சிறப்பு. சரி, நீங்கள் இப்போ பார்க்க வேண்டிய இந்த பிக்சரானது ஸ்க்ரீனில் தெரியும் பாருங்கள். இதுதாங்க அந்த பிக்சர். இந்த பிக்சரில் பாருங்கள், எடுத்த உடனேயுமே செவன் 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 அப்படிங்கிற அந்த ஏஞ்சல் நம்பர் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது நல்ல கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய பட்டர்ஃப்ளை, இதுவே வந்து நல்ல சகுனம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கீழே பாருங்கள், பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கேன். Abundance flows to me with ease, அதாவது பணம் வந்து எனக்கு மிகவும் எளிதாகவே கிடைக்கிறது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இது வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிக்சர் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரிங்களா? நிறைய பிக்சர்ஸ் வந்து இருக்குது, ஒவ்வொன்றுக்கும் வந்து தனித்தனியாக வந்து இருக்குது. இது வந்து காலையில் எழும்போதே பார்க்கறது அல்லது இந்த அதிர்ஷ்டம் வாய்ந்த நாளில் நம்ம இதை பார்க்கறது அப்படிங்கிறதுக்காக நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை வந்து வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். அதுக்காக தான் லக்குக்கு உண்டான இந்த பிக்சர் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். மேலும் இந்த ப பிக்சரை நீங்கள் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் கீழே கொடுத்துருக்கேன் இல்லையா, abundance flows to me with ease அப்படிங்கிறது, இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஈஸுன்னு சொல்லுங்கள், ஈஸிலின்னு சொல்லுங்கள். ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா கூட போதும். ஜஸ்ட்டு பார்க்குறோம், அப்படியே வந்து இதை சொல்கிறோம். இது சொல்கிறது போது கூட நமக்கு நல்ல ஒரு மைண்ட் சேஞ்சிங் வந்து உண்டாகும். இப்போ அதாவது சில மாற்றங்கள் நமக்கு உருவாகிறத நாமே வந்து உணர முடியும். அதாவது பணத்தை என்னால் ஈஸியாக சம்பாதிச்சிக்க முடியும், என்கிட்ட ஈஸியாகவே வந்து பணம் சேரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் வந்து பெருகும். அதனால் நம்பிக்கையோடு இதை வந்து பாருங்கள். ஒரு வேளை காலையில் எழுந்ததும் பார்க்க முடியலன்னு வருத்தப்படுறவங்க இரவு தூங்கிறதுக்குள்ளார எப்போவாவது வந்து இதை பாருங்கள். நாளைய நாள் முடியறதுக்குள்ளே பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.